ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு தன்னுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வச்சுக்கிட்டு நான் வந்து அந்த வீட்டை வந்துட்டு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தியமாக வந்து ஐடியா கிடையாது மல்லிக்கு. ஆனால் அந்த வீட்டை விட்டு தைரியமாக வந்து என்னால் வந்து தனியாக நின்று உழைச்சி வந்து சம்பாரித்து யாரனாலே வந்து என்னால் வந்து எதிர்க்க முடியும். ஆனால் நீ வந்து பேசாத, ஒண்டி தின்னுட்டு இந்த வீட்டில் வந்து நீங்கள் இருந்துட்டு என்ன வந்து சொல்லி சொல்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பேசுகிறாங்க. அப்படி நம்ம ரஞ்சிதாவை வந்து பார்த்து பேசும்போது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்னது நான் வந்து ஒண்டி தின்றேன்னா, நீ தாண்டி வந்து இவ்வளோ நாள் வந்து எங்கள் குடும்பத்துடைய சொத்தை வந்து தின்னுட்டு இருந்த, நீ வந்து எல்லாம் வந்து பேசக்கூடாது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது நான் தின்னுட்டு இருந்தேனா, நான் வந்து செஞ்ச வேலைக்காக தான் வந்து தின்னுட்டு இருந்தேன், மற்றபடி வந்து எனக்கு வந்து மற்றவங்க சும்மா கொடுக்குறதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தானே. மல்லி வந்து என்ன சும்மா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இந்த வீட்டில், கண்டிப்பாக வந்து அவங்களுடைய செஞ்ச உழைப்புக்கு கா தானே வந்து இவ்வளோ நாள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதில் போய் வந்து என்ன தப்பு, அதை வந்து இவங்க வந்து எப்படி வந்து இதில் வந்து ஒண்டி தின்னுட்டு இருந்தா அப்படின்னு வந்து சொல்லி சொல்ல முடியும் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலங்க. சரி ஓகே, இப்படி சொல்கிறவங்களும் வந்து அவங்க முதல்ல என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, என்ன தகுதியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கணும்ல. அப்படியெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மனசாட்சின்றதே வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து ஒரு மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று இருந்திருந்தால் அந்த வீட்டில் வந்து மல்லியை வந்து வெளியவே வந்து அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து மல்லிக்கு விஜய்க்கு வந்து தெரியுமா மல்லி வந்து வெளியே போனது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் விஜய் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்ப்பார், மல்லியை வந்து ஏன் வந்து அமைச்சிங்க, ஏன் வந்து வெளியே வந்து அனுப்பிவிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாரு. அப்போ வந்து என்ன வந்து முழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து பேசும்போது மல்லி வந்து இந்த வீட்டுக்கு வந்து திரும்ப வரல, நான் வந்து இந்த வீட்டிலேயே வந்து நானும் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம விஜய்க்கு வந்து புரிய வருது, மல்லி இருந்திருந்தால் தான் வந்து நமக்கு நம்மளால் வந்து வெண்பா வந்து ஒழுங்காக வந்து பார்த்துக்க முடியும், இல்லைனா வந்து யாரையுமே வந்து வெண்பா வந்து ஒழுங்காக வந்து பார்த்துக்க முடிஞ்சிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கே வந்து நல்லா தெரியும். அதே மாதிரி தான் இப்போயும் வந்து மல்லி இருந்தால் தான் வந்து வெண்பா வந்து நல்லா இருப்பா அப்படின்றது வந்து விஜய்க்கு வந்து புரிய வந்ததும் உடனே வந்து மல்லியை வந்து திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்க்குறாருங்க. அந்த எதிர்பார்ப்பை வந்து மல்லி வந்து திரும்ப வந்து பூர்த்தி செய்வாங்களா? அப்படி வந்து பூர்த்தி செஞ்சாலுமே வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எதுக்காக வந்து வரணும், நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கரெக்டாக வந்து நான் வந்து வந்துட்டேன். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உங்கள் பொண்ணை வந்து அந்த கஸ்டடி முடிய வரையும் வந்து நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த கஸ்டடி முடிஞ்சதும் என்னை வந்து நாய் வந்து வெளியே சாப்பாடு போடுற மாதிரி வந்து நாய்க்கு வந்து வெளியே சாப்பாடு போடுற மாதிரி வந்து எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். நான் வந்து ஒண்டியாக தின்னுட்டு இருந்தேன், ஒண்டி கட்ட மாதிரி வந்து அந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கிட்டு வந்து தின்னுட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு வந்து எல்லாருமே என்னை வந்து சொல்லி சொன்னாங்க. அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து எங்கே போயிருந்தீங்க, என்னை வந்து என்ன அப்படியெல்லாம் கேட்கும்போது நீங்கள் வந்து உங்கள் அக்கா வந்து ஒரு வார்த்தை கூட வந்து கேட்கலையே, அதெல்லாம் வந்து சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் கரெக்டு தானே. மல்லி கேட்கறது வந்து ஒன்று ஒரு விதத்துலேயும் வந்து தப்பே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து சொல்லி சொல்ல மாட்டேன். மல்லி வந்து கேட்குறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கரெக்டு தான். அதே மாதிரி வந்து விஜய் வந்து இப்போ வந்து அவங்க அக்காவை வந்து போய் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து வேலைக்கு வச்சதே நான் தான், அவளை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்ததும் நான் தான், என் மனசுக்கு பிடிச்சி தான் வந்து நான் வந்து கல்யாணம் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாரு. அந்த இடத்துல வந்து மொத்தமாகவே வந்து முடிஞ்சு போயிடுங்க, அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து யார் என்ன பேசினாலுமே வந்து ஒரு ஆணியும் வந்து பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். ஏன்னா மல்லி வந்து விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து புரிய வந்துடும். விஜய் வந்து மல்லி வந்து நம்மளுடைய மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிட்டாருன்னா எப்பயுமே வந்து அந்த வீட்டில் வந்து பிரச்சனை வராது வராது. அதே மாதிரி அவங்க அக்காவாவது மக்காவாவது யார் இருந்தாலும் என்ன, என் மல்லி வந்து என்னுடைய பொண்டாட்டி, அவள் என்ன சொல்கிறாளோ அதை வந்து நான் வந்து கேட்பேன். அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேனோ அதை வந்து அவள் வந்து கேட்டாகணும். அதுதான் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதில் புருஷன் பொண்டாட்டி இதில் வந்து மூணாவது மனுஷங்க வந்து தலையிட்டாங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து பெரிய விவகாரத்தில் தான் வந்து போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த விவகாரத்துக்கு வந்து நீங்கள் வந்து வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வார்த்தை, நீ வந்து எதுக்குமே வந்து வராத எங்களுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம விஜய் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் அந்த வார்த்தை வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.